Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் பார்த்தீங்கன்னா கிரே கலர் Roofing, உள்ளே ஓடு போட்டு மேலே சீட்டு போட்டு அருமையான முறையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணலையா? ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த Roofing சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக ஓடுது அப்படின்னா உங்கள் வீடியோ செட்டிங்ஸில் குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். பார்க்க நல்லா தெளிவான தோட்டத்தை கொடுக்கும். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். இவரோட ஒர்க்கு நம்ம இதை செய்யறதுக்கு முன்னாடி செய்யாறில் பார்த்தீங்கன்னா 7 ப்ராஜெக்ட் வந்து முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இங்கே நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். அந்த ஒர்க் எல்லாமே கொடுத்த ஒரு நல்ல மனிதருங்க. நமக்கு வேலை நிறைய கொடுத்தாரு. அவரை பேருக்கு எடுக்காத வகையில் நம்ம வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துருக்கோம். அந்த ப்ரீவியஸாக 7 ஒர்க் செஞ்சோம் இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்திருக்கோம். இந்த வேலை வந்து இவரை ஜாயின் பண்ணி விட்டு இந்த வேலை கரெக்டாக வந்து வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற பேரை வந்து அவருக்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இவரோட வீட்டுக்கு தான் நம்ம வந்து Roofing பண்ணியிருக்கோம். இவர் பேர் பார்த்தீங்கன்னா மதியழகன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டும் மணிபாரதி ஃபைனான்ஸும் வச்சிருக்காரு செய்யாறில். செய்யாறில் இருக்கிறவங்களும் இவங்களுக்கு இவர் வந்து தெரிஞ்சிருக்கும். கஸ்டமர் ரிவ்யூ வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அவர் நம்மளை பற்றி என்ன ஒப்பீனியன் சொல்கிறாருன்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம். kmc roofing பற்றி சொல்லணும்னா, இன்ஸ்டாவில் தொட்டு யூடியூப்பில் தொடர்ந்து என் நண்பர்கள் வீட்டுக்கு வேலை கொடுத்து, அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ என் வீட்டுக்கே வேலை கொடுத்துருக்கேன். அவங்களுடைய செயல்பாடு மிக சிறப்பாக இருக்குது. அதில் எதுவும் குறை இல்லை. நான் பொதுவாக எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், தொழிலில் தர்மம் இருந்தால் அவன் அந்த தொழிலில் நல்லா வளர்ச்சி அடையணும். இதனுடைய ஓனர் செல்லதுரை மிக சிறந்த நிர்வாகத் திறமையுடையவர். தமிழ்நாடு முழுக்க இந்த தொழிலை செஞ்சுட்டு வர்றாரு. யூடியூப்பில் நிறைய இதற்குரிய விளக்கங்கள்லாம் அவரே கொடுத்துருக்குறாரு. அவருடைய இனிமையான பேச்சால் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாதமாக இருக்குது. எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. பிகினிங் டச்சு கொடுத்தாரு, எண்டிங் டச் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வரல அவர். இருந்தாலும் சந்தோஷம். Thanks.
அண்ணன் சொன்ன மாதிரி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா போகலை, ஃபினிஷிங் டச் வந்து நம்ம கொடுக்கல. பட் இருந்தாலும் ஒர்க்கு முடிச்சுட்டு நம்ம ஆளுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து அமுச்சு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பில் அமுச்சு விட்டேன். அதுக்கப்புறம் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார். வேலை முடித்தோம். ஏன் போகலை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த சமயத்துலேருந்து போக முடியல. அதனால தான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார் கடைசியில் வரல அப்படின்னு. நான் வந்தாலும் வரலைனாலும் வேலை வேலை பாட்டுக்கு இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, வேலை ஆட்கள் வந்து செய்ய போகிறாங்க. அவங்க கையில் தான் இருக்குது. அவங்க கைவண்ணம் தான், அவங்க திறமை தான். ஸோ எங்கள் ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல் டேலண்டடு. சும்மா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 9 வருஷமாக அந்த வேலை செஞ்சிட்ருக்கிறேன். தொடர்ந்து இதே வேலையை செய்யும்போது அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்கில்டு லேபர்ஸாக இருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கங்க. அவர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏன் என்ன இந்த அளவுக்கு பேசுகிறாருன்னா, நான் ரொம்ப நேர்மையான முறையில் வந்து வேலை செய்கிறேன். நேர்மையான எப்படி தெரியுங்களா?
வாங்குகிற காசுக்கு வந்து துரோகம் பண்ணாமல் இருக்கணும். என்னடா அந்த வீடியோவில் இப்படிலாம் பேசுகிறாங்களே நினைக்க வேண்டாம். நான் ஃப்ராங்கான ஆளுங்க, இப்படி தான் பேசுவேன். இது சில பேருக்கு பிடிக்கும், சிலருக்கு வந்து பிடிக்காது. என்ன காசு வாங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். 5 லட்ச ரூபாயில் மெட்டீரியலுக்கு எவ்வளோ ஆகுது, சேதாரம் எவ்வளோ ஆகுது, டிரான்ஸ்போர்ட்டு, லேபர் என்ன ஆகுதோ வாங்கிக்கிறேன். எனக்கு என்ன லாபம் வேணுமோ நான் அதை எடுத்துக்கிறேன். நான் எதுக்குங்க குவாலிட்டி குறைக்க போகிறேன்? இன்னும் இருக்க இருக்க குவாலிட்டி ஏற்றிக்கிட்டு தான் போகிறேன். புதுசாக புதுசாக என்ன மெட்டீரியல் என்ன வருது, அது என்ன லைஃப் கொடுக்குதுன்னு ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ணி நல்ல முறையில் ரூஃபிங் பண்ணுங்கிறது மட்டும்தான் என் டார்கெட்டு. இன்னும் 20 வருஷம் கழித்து வந்து பார்த்தாலும் இந்த ரூஃபிங் நிற்கணுங்க, அதுதான் நமக்கு வந்து பெருமை. நான் எடுத்த பேர் வந்து அதுதான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்குமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக நீட்டாக வந்து செஞ்சு முடிச்சிருக்கோம். நான் ஒரு விஷயம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, நாம் வந்து எல்லோரும் போகிற ட்ராக்கில் நான் போக விரும்பலை. இப்போ நிறைய பேர் கேரளா டைப் ரூஃபிங் பண்ணுறாங்க. நான் அந்த ட்ராக்கில் வந்து போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் நல்ல குவாலிட்டியாக பண்ணணும், நான் தனியாக இருக்கணும், தனியாக தெரியணும், அதுதான் நம்ம டார்கெட்டு. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த ரூஃபிங் நான் பண்ணியிருக்கேன் இல்லையா, என்னோடய வீடியோஸ் எல்லாம் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நல்லா ஃபோட்டோஸு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றவங்களுதும் பாருங்கள். யாரோட வேலையாவது ஃபினிஷிங்காக இருக்குதான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள். குவாலிட்டி விடுங்க. இந்த சீட்டு இப்போ இருக்கட்டும், இன்னும் 25 வருஷம் கழிச்சு கூட வெளுக்காமல் கூட இருக்கட்டும், நான் அதை பற்றிலாம் பேசலை. நல்லா நீட்டாக வேலை செஞ்சுருக்காங்களா? தங்கத்தையே கொடுத்தாலும் நீட்டாக வேலை செய்ய தெரிஞ்சால் தான் ஆச்சு. இல்லைன்னா அதை மெரிச்சு ஊட்டிக்கு நாசம் பண்ணி அது கரெக்டாக இருக்குது. நிறைய விஷயம் இருக்குதுங்க. இன்றைக்கி சண்டை போட்டுட்டு போகிற லேபர்ஸும் இருக்கிறாங்க, நல்லா வேலை செய்கிற லேபர்ஸும் இருக்கிறாங்க, நல்லா வேலை செய்ய தெரியாத லேபர்ஸும் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். இப்போ நாங்கள் மட்டுமே சிறப்பானவங்கன்னு சொல்லலை, ஆனால் எங்களால் சிறப்பாக வேலை செய்ய முடியும்னு நான் சொல்கிறோம். 10 ரூபா சேர்ந்து போனாலும் வேலை நல்லா குவாலிட்டியாக இருக்கணுங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கூடாது, எனக்கு டென்ஷன் இருக்கக்கூடாது, நான் பொழுதுனைக்கும் வந்து வாட்ச் பண்ணக்கூடாது, எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. வாங்க வந்து காசை வாங்கிட்டு வேலை செஞ்சுட்டு போவாங்க அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வேணும். மற்றவங்களை ஏற்கனவே அங்கே ஒரு இடத்துல கேட்டேங்க, ரேட்டு கம்மியாக சொன்னாங்க. அப்போ அங்கேயே பண்ணிக்கோங்க, இங்கே வரவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா காசு பற்றி கேட்குறதா இருந்தால் தயவு செஞ்சு ஃபோனே பண்ணாதீங்க. ஏன்னா நான் அந்தாலும் குவாலிட்டி வேலை செய்கிறேன். அப்போலோ பைப் போடுறேன், ஷீட்டு ஜெர்மன் ஷீட் போடுறேன், உள்ள கர்நாடகா ஓடு போடுறோம், பெயிண்டிங் பாருங்கள் எப்படி இருக்குது, நிறைய மேட்ரு இங்கே பாருங்கள். இந்த இடத்துல அந்த பைப் போட்டிருக்கல போஸ்ட்டு, இது வந்து ஜிபியில் போட்டிருக்குங்க. அவர் பர்சனலாக கேட்டார், எனக்கு மழை தண்ணி கீழே நான் காங்கிரீட்லாம் போட மாட்டேன், அந்த சில் லெவல் அப்படியே தான் இருக்கும், அந்த டைல்ஸ் லெவலு. எனக்கு வந்து போஸ்ட்லாம் அரிக்கூடாதுன்னாருங்க. நான் ஒவ்வொன்றும் என்ஹான்ஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கிறேன். ஆறு கார்லாம் மாடிக்கு நாங்கள் போடவே மாட்டோம் பாரு, அரடிக்கு அரடி போஸ்ட் போட்டிருக்கிறோம். பாரு மேலே தெரியுது பாருங்க, இவ்வளோ ஸ்க்ரூ எந்த ரூஃபிங்கில் யாராவது போட்டிருக்காங்களா பாருங்க. எல்லாமே கோரோசீல்டு சர்டிஃபைடு ஸ்க்ரூ. கோரோசீல்டுனா வேலைக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் என்ன ஸ்க்ரூ அப்படின்ட்டு. எது எப்படியோங்க, முதல்ல வேலை செய்ய தெரியும் எங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்டில், தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கிறோம். காஸ்ட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்கணும், எனக்கு எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.